வணக்கம் நண்பர்களே, ஒரு அற்புதமான கொலுவைக்கான நான் இன்னைக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்கு வந்திருக்கிறேன். சென்னை கொரட்டூரில் இருக்கிற இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தாங்க எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வீட்டில் இப்படி ஒரு சூப்பரான கொலுவை வச்சுருக்கிறாங்க. அந்த வீட்டு லிவிங் ரூம் ஃபுல்லாகவே அவங்க அப்படியே வந்து ஒரு கொலுவாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்கன்னா பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த கொலுவை வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கொலு பொம்மையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாற்பது ஐம்பது சிலதெல்லாம் எழுபது வருஷம் பழமையான கொலு பொம்மைகள். அதையெல்லாம் இன்னும் அப்படியே சேகரித்து வச்சு வருடா வருடம் ரொம்ப அழகாக இந்த கொலுவை நடத்துகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ரூமில் கோச்சிங் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிச்சில் வந்து மேட்ச் நடந்துகிட்ருக்கிற மாதிரில ரொம்பவே அழகாக இன்ஸ்பைரிங்காக ஒரு ஒரு குழுவை வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்க பார்க்க பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருக்குங்க. நூற்றுக்கணக்கான குழு பொம்மையை இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பரம்பரை பரம்பரை அவங்களுக்கு வந்து இந்த பொம்மைகளை அவங்க சந்ததியினர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவாலஜிக்கல் பார்க். விதவிதமான விலங்குகளின் பொம்மையும் இங்கே வச்சுருக்கிறாங்க. ஒரு அழகிய ஃப்ளைஓவரை இங்கே கட்டி வச்சுருக்காங்கன்னா பாருங்களேன், அவ்வளோ அழகாக இந்த குழு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்து காட்சிகள். ஒரு கடற்கரை பேக்ரவுண்டில் தத்ரூபமாக இந்த மாமல்லபுர காட்சிகளை வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. உத்து கவனிச்சிங்கன்னா எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தாங்க நான் ரொம்பவே அசந்துட்டேன். காஞ்சிபுரம் கருட சேவை எப்படி காஞ்சிபுரத்தில் அது நடக்குமோ அதை டிட்டோவாக தத்ரூபமாக இந்த குழுவில் வந்து வச்சுருக்கிறாங்க. என்னை ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண விஷயம் இந்த அற்புதமான கருட சேவை குழு தாங்க. ஒவ்வொரு புராண கதையும் அதனுடைய வடிவத்திலேயே ரொம்ப அழகாக வந்து ஒரு ஒரு கேரக்டருக்கும் பொம்மையெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. குழு பார்த்து முடித்த பிறகு எங்களுக்கு ஒரு அழகான கிஃப்டையும் கொடுத்தாங்க. என்ன ஒரு அற்புதமான கிஃப்ட், நீங்களே பாருங்கள் நண்பர்களே. இதை வந்து நம்ம சுவரில் மாட்டி வைக்கலாம், ஏதாவது கீ ஹேங்கர் மாதிரியும் வைக்கலாம். ரொம்பவே ஒரு அழகான ஒரு காட்சி. ஸ்ரீராமர் பட்டாபிஷேகத்துக்கான காட்சி தாங்க இந்த பொம்மையெல்லாம் இருக்குது. ரொம்ப அற்புதங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.